ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சன் வந்து காடை முட்டை வாங்கிட்டு வந்தார். இது எப்படி பண்ணுறியோ பண்ணுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. சரி, காடை முட்டையில் வந்து குழி பணியாரம் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம், உப்பு, மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் கலந்து எடுத்துக்கிறேன். நல்லா பொடிய வெங்காயம் நம்ம வந்து அரிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ காடை முட்டையை வந்து குழி பணியாரம் அந்த தட்டில் வந்து ஒரு ஒரு காடையும் உடச்சி ஊற்றுறேன். நம்ம கலந்து வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, மிளகுத்தூள், உப்புத்தூள் எல்லாத்தையும் போட்டு மேலேயே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அப்படியே திருப்பி விடலாம். கொஞ்சம் மேலே அழுத்தி விட்டுட்டு அப்புறம் திருப்பி விடுங்க. கொஞ்சம் சிம்மில் ரெண்டு தடவை இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு தடவை போட்டுட்டு பெரி பெரி பவுடர் வந்து மேலே வந்து கொஞ்சம் தூவலான்னு சொல்லிட்டு நான் தூவுறேன். சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. முதல்ல ஒரு மூணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மூணு பண்ணேன். அதுக்கப்புறம் சாப்பிட்ற நேரத்தில் சூடாக பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் பண்ணேன். சூப்பராக இருந்ததுங்க, செம்ம சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்ற நேரத்தில் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காடை முட்டையான்லாம் நினைக்காதீங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. எவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருந்ததுங்க. வாயில் போட்டோன்னே அப்படியே கரைஞ்சி போச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. Bye friends.